அனைவருக்கும் சிறந்த நல் வணக்கங்கள். இந்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் அனைவருக்கும் இந்த பாலச்சித்தர் பாலகனா உங்கள் வாழ்க்கை பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஜோதிடமாக விளங்க வேண்டும். இங்கே சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதத்தோடு இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாத பலன்கள் மகர ராசிக்கு பார்த்துட்டு வரோம். தெரியுதா? அதுக்கு முன்னாடி நிறைய விளக்குகள், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிறைய இதை சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய அதாவது ஒரு குடும்பத்திற்கு என்ன வேணும்? பிள்ளையை விட நல்ல படிப்பு, நல்ல வேலை, வேலை கிடைக்கலைங்க பையனுக்கு. என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிய மாட்டேங்குதுங்க. ஒரு 5-6 வருஷம் மாப்பிள்ளை பார்க்குற முடிய மாட்டேங்குது. பையனுக்கு கல்யாணம் 35 வயசு வரைக்கும், 27 வயசுல மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சு பொண்ணு பார்க்குறது இன்னைக்கு வரைக்கும் 35 வயசு வரைக்கும் முடியல. எத்தனை பரிகாரம் பண்ணுறது, எத்தனை கோயிலுக்கு போகிறது, யார் யாரை பார்க்கறது, எத்தனை ஜோசியரை பார்க்கறது, ஒன்றும் நடக்கல. ரொம்ப வேதனைப்பட்டு தான் உட்காந்துருக்கும். சரி, அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொன்ன போய் பணம் கட்ட அந்த பணத்தையும் வாங்க முடியல. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது ஜோதிடத்தை நம்பி தான் நாங்கள் செய்யணும்னு ஒரு முடிவு பண்ணுவோம், அதுவும் கிடைக்கல, அந்த வேலையும் கிடைக்கல. எங்கே போய் என்னத்தை என்ன என்ன எந்த எங்கே போய் எதை சொல்கிறதுன்னு தெரியல. அப்படித்தான் அதைத்தான் நம்மளை நம்பி வந்திருக்கோம். எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும். பிள்ளை காதல் பிரச்சனை, உங்கள் பிள்ளை காதல் பிரச்சனையில் அவளை தான் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லுது உங்களுக்கு. அப்போ அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு கல்யாணமே 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, இப்போ குழந்தை பிறக்கும், நாளைக்கு குழந்தை பிறக்கும்னு பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை இல்லை. ரொம்ப வேதனை. அக்கம் பக்கம் பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை இல்லைன்னா அதை நேரமாக எப்படி பேசுகிறாங்க, அந்த வார்த்தை காதை கேட்க முடியும். பிள்ளைக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு குழந்தை கிடைக்கணும், ஒரு புத்திர பாக்கியம் வேணும். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? உங்களை தேடி வந்திருக்கோம். தொழில் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போயிருக்கு. இந்த புத்திர பாக்கியம் கிடைச்சாலுமே தொழில் நாளுக்கு நாள் மோசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த தொழில் விருதிக்கு நான் என்ன பண்ணுறது? தொழில் நல்ல விருத்தி அடையணும். இந்த சொத்து பிரச்சனை என்னங்க முடியும்? இதுக்கெல்லாம் ஜாதகத்தை எங்கெங்கேயோ தூக்கி அலைஞ்சி திரிஞ்சு வேதனை போட்டு எங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, இப்போ தான் நல்லது நடக்கும் அப்படின்னு வேதனைப்படக்கூடிய உங்களுக்கு இங்கே எங்கே என்ன உறுதி உத்தரவாதம்? நல்ல கவனிங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் தான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வந்து விடக்கூடாது. அப்படி ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா கல்யாணம் இந்த மாதம் முடியணும் முடியும், வேலை இந்த மாதம் கிடைக்கும்னா கிடைக்கணும். அரசாங்க வேலையா சொன்ன மாதம் கிடைக்கும். இந்த வருஷம் இந்த மாதம் கல்யாணம் முடியும், இந்த ராசிக்கு இந்த ராசி தான் முடியும்னு ஆண்டித்தனமாக அடிச்சு சொல்ல, சும்மா கல்யாணம் எப்போ முடியும் அப்படின்னு சொல்ல முடியாத ஜோதிடம் உங்களுக்கு தேவையில்லை.
இதே கல்யாணம் எப்போ நடக்கும் சொல்ல முடியாதா? அது பெரிய கஷ்டமான விஷயமே இல்லை. அடிச்சு சொல்லலாம், கல்யாணம் முடியும் முடியாத என்ன செய்யலாம், வேலை கிடைக்கும் கிடைக்காத என்ன செய்யலாம். புரிஞ்சுட்டீங்களா? சரி, நிகழ்ச்சிக்குள்ளே எனக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போகிறோம், நிறைய விளக்கம் கொடுத்துட்டே இருக்கு உங்களுக்கு. நீங்கள் அலையக்கூடாது, சும்மா ஜாதகத்தை தூக்கிட்டு அலையக்கூடாது. அதான் இந்த நிகழ்ச்சியோட முக்கிய நோக்கம். சரி, இப்போ சித்திரை மாத பலன் மகர ராசிக்கு என்ன பார்க்க போறோம்னா, முதல்ல வந்து மகர ராசிக்கு சூரியன் வலிமை பெறுகின்ற காலங்களை பார்ப்போம். சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட கிரகம், அரசாங்க முயற்சியும் அரசாங்க பதவியும் பெறக்கூடிய காலங்களாக 14/4/2024 முதல் 17/4/2024 சூரியன் உச்ச வர்க்கோத்துவம் பெறுகின்ற காலங்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்டதோ, பொருளாதாரங்கள் சம்பந்தப்பட்டதோ, அதே முடக்கப்பட்ட வருமானங்களோ வரக்கூடிய ஒரு சிறந்த காலங்களாக எப்படி காலங்கள். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, அதனால் கணிக்க இதுக்கு வந்து சித்திரை 1 முதல் சித்திரை 4 வரை. அடுத்து சித்திரை 14 முதல் சித்திரை 17 வரை, சித்திரை 14 முதல் சித்திரை 17 வரை பரணி 1ஆம் பாதத்தில் சூரியன் ஆட்சி பெறுகின்ற காலங்கள். இது அரசு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஆட்சி பெறும்போது அரசு சம்பந்த முயற்சிகளும், வருமானம் தொழில் வருமான முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளும், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட முறையும் முயற்சி பண்ணி வெற்றி அடையலாம். இதற்குரிய தேதி வந்து 27/4/2024 முதல் 30/4/2024 வரை. அடுத்து குரு வலிமை பெறுகின்ற காலங்கள். இந்த சித்திரை மாசமே என்னென்ன தேதியில என்னென்ன கிரகங்கள் வலிமை பெறுது, அதற்குரிய காரியங்களை நீங்கள் ஈடுபட்டு அதற்குரிய முயற்சி செய்து வெற்றி அடையலாம். இப்போ குரு வந்து உங்களுக்கு யாரு பார்த்தீங்கன்னா மகாராஜ் 3 12க்குரியவர். 3 12க்குரியவர் குரு இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பை தரக்கூடியவர். அவர் உங்களுக்கு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் வந்து ஆட்சி பெறுகின்ற காலம், அதாவது கனவுகளை நனவாகக்கூடிய காலம். அதாவது சித்திரை 4 முதல் சித்திரை நல்லா சித்திரை 4 முதல் சித்திரை 18 வரை கார்த்திகை 1ஆம் பாதத்தில் சூரியன் உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து ஆட்சி பெறுகிற 12ஆம் இடம் அப்படின்னா அது பல முயற்சிகள் செய்து நடக்காத காரியங்கள் கனவுல நனவாகக்கூடிய காரியங்களாக இருக்கும். விரயங்கள், காசு பணங்கள் விரயம் இல்லாமல் வியாபாரம், தொழில் வியாபாரங்கள், பதவி முன்னேற்றங்கள், அதன் மூலம் வருமானங்கள் பெறக்கூடிய, இடமாற்றத்துடன் வருமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாக இருக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு வலிமை பெறுகிற காலங்கள் இந்த காலங்கள். சரிங்களா? 17/4/2024 முதல் 1/5/2024 வரை. அடுத்து சுக்கிரன் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 5ஆம் அதிபதியும், அடுத்து 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது செய்கிற தொழில் முதலீடு, அரசாங்க பதவி, பூர்வீக சொத்துக்கள், வாகன யோகங்கள், இந்த யோகங்கள்லாம் பெறக்கூடிய காலங்களாக சித்திரை 1 முதல் சித்திரை 12 வரை. இது மகர ராசிக்கு 5 10க்குரிய சுக்கிரன் இந்த சித்திரை மாதம் வந்து மிக சிறந்த யோகத்தை, பொன் பொருள் செல்வம், பூர்வீக சொத்துக்கள், தொழில் விருத்தி, அரசாங்கத்தின் பதவிகள், புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கிய செல்வம் என்று சொல்ல இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு சிறந்த புத்திர பாக்கியம் பெறக்கூடிய ஒரு சிறந்த பெண் குழந்தை பெறக்கூடிய அருமையான யோகமான காலமாக இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற காலமாக அமைந்திருக்கிறது. அதற்குரிய தேதிதான் சித்திரை 1 முதல் சுக்கிரன் உச்சம் பெற்ற காலம். மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் வம்சம் விருத்தி அடையக்கூடிய ஒரு அருமையான இடம், வம்ச சொத்துக்கள் பெற்று விருத்தி அடையக்கூடிய அருமையான ஸ்தானம், புகழ் பெறுகின்ற அருமையான ஸ்தானம், உலக மக்கள் மத்தியில் தலைமை தாங்கும் ஒரு புகழ் பெறக்கூடிய அருமையான இடம். அது 5 9க்குரியவர் 3ஆம் இடத்தில் தலைமை தாங்கும் தகுதி ஏற்படும், ஒரு பொறுப்புகள் ஏற்படும், ஒரு புதிய வாய்ப்புகள் ஏற்படும், புதிய தலைமை, புதிய பதவி என்று சொல்லக்கூடிய பெருமைப்படக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். அதற்குரிய தேதி தான் சித்திரை 1 முதல் சித்திரை 12 வரை, 14/4/2024 முதல் 25/4/2024 வரை. சரிங்களா? சுக்கிரன் வலிமை வருகின்ற உச்ச வலிமை. அடுத்து செவ்வாய் உங்களுக்கு மகர ராசி 4 11க்குரிய செவ்வாய் வந்து பூமி, வீடு, வாசல், சொத்துக்கள் உரிய வாகன யோகத்தை தரக்கூடியவன். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்ந்து நன்மை பெறக்கூடிய காலங்கள், நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை தீரக்கூடிய காலங்கள், லாபங்கள் அதிக தொழில் வருமானத்தின் மூலம் வீடு, வாசல், சொத்து, சுகங்கள் மூலம் வியாபாரத்தின் மூலம் லாபங்கள் பெறக்கூடிய காலங்கள். அது சித்திரை 26 முதல் சித்திரை 30 வரை, சித்திரை 26 முதல் சித்திரை 30 வரை, 9/5/2024 முதல் 12/5/2024 வரை. சரிங்களா? இது பூமியாரின் செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற காலங்கள். அடுத்து சித்திரை 28 முதல் சித்திரை 30 வரை உங்களுக்கு புதன் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும், அதாவது தந்தை மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகளால் தீர்ந்து பூரிய சொத்துக்கள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த முன்னேற்றமான காலமாகவும், பதவி முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாகவும், வியாபார விருத்தி, அதாவது புதன் வியாபாரத்துக்குரியவர், அந்த வியாபாரம் விருத்தியாகக்கூடிய புதிய வியாபாரம் தொடங்கினாலும் மிகப்பெரிய முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாக ஏற்படும். அதற்குரிய தேதிகள் புதன் வலிமை பெறுகின்ற காலம், அதாவது மிதுன ராசியில் ஆட்சி பெறுகின்ற அம்சத்தில் அம்ச பலன் தான் சொல்லிட்டு இருக்க, ராசி பலன் கிடையாது. 11/5/2024 முதல் 13/5/2024 வரை வியாபாரத்துக்கு தொழில் வியாபாரம் பதவிக்குரிய ஒரு புதன் வலிமை பெறுகின்ற அருமையான காலங்கள், அரசியலில் சிறந்த ஒரு செல்வாக்கை பெறுகின்ற காலங்கள். சரிங்களா? ஆக இப்படிப்பட்ட காலங்கள் நிச்சயம் மகர சிறந்த யோகமான சித்திரை மாத பலன்களாக உண்டு. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் சித்திரை மாத பலன்கள் உங்களுக்கு சரியாக நடக்கலை, என்னங்க என்னென்னவோ நல்லா தான் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னா அதுக்கு காரணம் உங்கள் ஜாதகம், பிறந்த ஜாதகம் சரியில்லை. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் மோசமான பாபகிரக தசாபுத்தி நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் தரப்படும். அப்போ என்ன பண்ணுறேன், கீழே என் நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு சொன்னது நடக்கும், உங்கள் பிரச்சனை தீரும்.
திரும்ப சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு இங்கே வரவே கூடாது. எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுத்துட்டு என்கிட்ட வர்றீங்களோ, கல்யாணம் முடியலையா, சொன்ன மாதம் கல்யாணம் முடியும். வேலை கிடைக்கலையா, சொன்ன மாதம் வேலை கிடைக்கும். அதே போல புத்திர பாக்கியம், எத்தனையோ ஒரு புத்திர பாக்கியம் இல்லாத நிச்சயமாக ஒரு புத்திர பாக்கியம் வரக்கூடிய அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தலாம். பூமி, வீடு, வாசல், சுற்றி பிரச்சனை நிச்சயமாக தீரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சித்தர் வாக்கு ஜோதிடமாக உறுதியாக உங்களுக்கு அமையும். ஆக நல்ல கவனிங்க, மீண்டும் சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், சரியாக உங்கள் பிரச்சனை தீரும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.